இந்த ரோட்டில் நிற்கிற தயவு செய்து கிட்ட வந்துருக்கு. ரோட்டில் நிற்கிற ஆளுங்க இந்த டூ வீலர்லாம் எடுத்துக்கிட்டு போகிறது நல்லதுன்ட்டு நினைக்கிறேன். இங்கிட்டு வாங்க போ, உங்கள்கிட்ட கேஸ் என் பக்கம் திரும்பிடும். பொதுமக்களுக்கு இடையூறாக நாடகம் நடித்தேன் எம்கேஆர்னு. ஆனால் அது பூரா இந்த என் தங்கங்கள் சூப்பர். அப்படியே யாருக்கும் தெரியாமல் அப்படியே போயிடுறது நல்லது. எதுக்கு வந்த பாண்டிவேல் கெடா வெட்டுக்கு வந்தீங்களா? எதுக்கு நம்ம கறி கடையில் செவரொட்டி உட்காந்த ஆளுக மாதிரி தெரியுதா? என்ன தெரியுது? தண்ணி உறது தெரியுதா? ஆளுக்கு மட்டும் தூண்டி ஓடு. எலக்ட்ரிஷன் பாண்டியன்.
பாண்டியர்.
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 அவர் வரணும்.
வரணுமா? அப்போ வரட்டும், நாடகத்தை அப்புறம் ஆரம்பிப்போம். வரட்டும் வரட்டும். அவ ஊரில் என்ன பசு பிரச்சனையோ வரட்டும். என்ன எல்லாமே நீ எதிர்த்து எதிர்த்து பேசினா என்ன அது? எலக்ட்ரிஷியன் பாண்டியர் அவங்க மேடைக்கு வாங்க. வேற யாரும் விட்டு போச்சா? நீங்க எதுக்கு நான் உட்காந்துருக்கீங்கன்னு தெரியல. எதுக்கு உட்காந்துருக்கீங்க?
கஜா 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 கஜா.
அப்படியா? வெதர் வத்தனா இப்போ பாரு என்ன பண்றேன். பொம்பளை போல வரட்டும், தூக்கி அப்படியே தூக்கி எறிஞ்சிருவேன்.
என்ன வெதர்னா கொட்டை தானே?
ஏன் அவரை போய் பார்த்துட்டு வா. பேரன்பு கொண்ட ஏழை முண்டை, அதை ஏன் நொட்டுன்னு அடிக்கிற? பேரன்பு கொண்ட என் உயிரில் மேலான என் உடன்பிறப்புகளே, பெற்ற தாயினுடைய வயிறு தான் வேற, ஓடுற ரத்தமும் பாசமும் ஒன்று. என் அண்ணன் தம்பிகளே, அண்ணன் தம்பிகள் அத்தனை பேருமே கேப்டன் விஜயகாந்த் ஐயாவை நினைத்து உங்களை வணங்குறேன். தண்ணியை போட்டேன் தலைவான்னு எக்கம் போதே தெரியும் ப்ரோ. 10 மாதம் சுமந்து ஈ உரல் ஈயரும்பு கடிக்காமல் எங்களை வளர்த்து ஆளாக்கி விட்டு, பெற்ற பிள்ளை எவ்வளவு தண்ணியை போட்டு நோத்தாங்கம்மான்னு பேசினாலும் பெற்றதாய் அதெல்லாம் பொறுத்து கொண்டு காலம்புறா நம்மளுக்காக வாழக்கூடிய தாய்மார்கள் அத்தனை பேருமே அன்னை திரசாதான் திரசாதான். ஒரு உள்ளைக்கு என்னன்னு புரியல. திராசுதான் திராசுதான்றானா மாடித்தாவள எதுவும் கத்திரிக்காய் வியாபாரம் பார்க்கிறேன்னு நினைக்கிறேன். அன்னை திரசா. ஏன் எங்க வரா? லேடிஸ் பார்க்க போறாங்களே, தண்ணி ஊத்த போறாரா? ஏண்டா
என்னடா சொல்லியா?
எது எப்படி இருந்தாலும் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த இரவு நேரத்திலே 6 மணி மாலை, இரவு 10:30 மணி இரவு மாலை கடந்த இரவு வணக்கம். MKRின் வணக்கங்கள்.
எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த ரோட்டில் நிற்கிற ஆளுகளுக்கெல்லாம் வணக்கம். பூரா என்னுடைய அண்ணன் தம்பியே தான். வரப்புல உட்காந்துருக்கவங்களுக்கு வணக்கம். இந்த தண்ணி ஓடுது. விவசாய நேரத்தில் ஓடாத தண்ணி இப்போ எதுக்கு ஓடுது தண்ணி? பூரா அங்கிட்டலாம் கிழக்கு ஏரியாலாம் சாவியா போச்சு. சாவியா போன பயத்துக்கு ஒரு ஆள் அப்படித்தான் எங்கள் ஊரில் 12 டன். டன்னுன்னா என்ன?
டன்னுன்னா வெயிட்டு.
ட்ரம்முடா. பிரேயரை போட்டு அடிச்சான். 12 பிரேயரை போட்டு அடிச்சு 12 டப்பா காலியாச்சு. ஆனால் அவன் அடித்தவன் நிறைய போத மருந்தை சேர்க்காம வெறும் கம்மா தண்ணியாக அடிச்சிருக்கேன். இதுல இருந்து என்ன தெரியுது? பயிரை காப்பாற்ற வேண்டும். இங்க உட்காந்துருக்க பச்சை துண்டு பூரா எல்லாருமே விவசாயி தானே? இல்லை சேட்டுக்கடை அதிபர் மயனா? விவசாயம். விவசாயத்தை பார்க்கலைன்னா சோத்துக்கு நம்மளெல்லாம் என்ன செய்ய போறோம்?
சுப்பிரமணிய பார்க்கணும்.
சுப்பிரமணி கிடையாது. ஏன் கதிர்வேலு சுப்பிரமணியமா? விவசாயம் தான் மெயின். விவசாயம் பார்க்குற ஆளுகெல்லாம் கை தூக்குங்க. இல்லை, அந்த கை ரேகை வேற மாதிரில தெரியுது, கீழே போடுங்க. கொத்தனார் வேலை பார்க்குறெல்லாம் கை தூக்குங்க. போய் களவு ஓடுங்க. இந்த வாரேன். எந்த தொழில் செய்தாலும் என்ன, செய்யும் தொழிலே தெய்வம் என்று பட்டுக்கோட்டை பாட்டில் சொல்லி வைத்து போய்விட்டார்.
சூப்பரப்பு.
அதுக்கு என்ன குடும்ப பிரச்சனையா இருடா, அது பாவம், அது நல்லா இருக்கணும். பூரா தீபாவளி முடிஞ்சு ஆத்தா, தீபாவளி முடிஞ்சு அடுத்து கிளியாஞ்சட்டி அலசி வைங்க. தம்பி நீங்க ஏதாவது சிரிச்சு விட்டு என்னை காட்டி கொடுத்து போக ஒரு அளவு தான். கார்த்திகை வந்துருச்சு. கார்த்திகையில் என்ன செய்வாங்க?
கிடியாஞ்சட்டி எடுக்கணும்.
தீபாவளி வந்தால் பலகாரம் போடுவாங்கன்னு காத்திருந்தோம். ஒவ்வொரு இளைஞர்களும் தெரியும். காலண்டரை டெய்லி எண்ணுவேன், தீபாவளி எப்போ வரும் எப்போ வரும். இப்போ தீபாவளி வந்தால் நமக்கு எரிச்சலாக இருக்கு. அதே இட்லி அதே தோசை. பொம்பளை ஆளுக புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று செய்யணும்னு யூடியூப்பில் பார்த்து ஒரு பொம்பளையெல்லாம் பணியாரத்தில் போய் வெள்ளரிக்காய் வச்சு செஞ்சுருக்கா. கேட்டால் வெள்ளரி பணியாரம். பழைய மாதிரி பொம்பளை ஆளுகெல்லாம் ஆட்டோரில் ஆட்டோ விட்டா முடியுமா? இடியப்பம் அந்த வந்துட்டால என் குடியை கெடுக்க வந்துட்டால இடது பக்கம் சனியே இடியப்பம்ட்டேன். அதான் நான் பார்த்தேன், என்ன என்ன அடுப்பு பற்ற வைக்கிற, பற்ற வச்சு எண்ணெயை சேர்த்து எரிச்சு விட்டு போடா. ஏங்க கவட்டுக்குள்ளே குடிஞ்சு பார்க்க வாங்க, இங்கே வாங்க. ஏண்டா இந்த ஏங்க சொன்னவன் கூமாப்பட்டி தங்கப்பாண்டி. ஏங்க என்னங்கன்ட்ட நல்ல ஃபிகர் அதை போட்டு தடவி எடுத்துருவேன். நான் வருஷம் ஃபுல்லாக ஏங்க ஏங்கன்றேன். எனக்கு வர்ற பிள்ளைய பூரா பூல தள்ளி.
வெளியே வந்து சரி நல்ல வழியா இருக்குன்னு ரெண்டு தடவை தடவை தடவுறேன். புருஷன் முன்னாடி நின்று பருப்பு தின்னுக்கிட்டே என்னை கையை நோன்றேன், நீ வா வெளியில வா உன்னை வெற்றேன்றேன். என் பொழப்பு அப்படி இருக்கும். எப்படி இருக்காங்க லேடிஸ்? நல்லா இருக்காங்களா? உள்ள பாட்டு வந்துட்டான். அந்த கொடூரமா பாண்டா, மேலூர் பாண்டா, அந்த கருமுண்டம் பாண்டா. ஏலே ரெண்டு பேரும் என்ன புடுங்கணும்னு தண்ணி கேன்றா. என்னை எத்தனை மதிக்கிறியாடா நீங்க? இல்லை பிக்னிக் வந்தீங்களா? மாமாவை சொல்ல சொல்லவா? என்ன போய் சொல்லணும்? மறுபடியும் காவல்துறை அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்க ஐயா, பெரிய அதிகாரி வந்திருக்கா ஐயா, வாங்க ஐயா. இந்த மேடை ஓட்டுறது யாரு மாமா? அம்மன். நம்ம மேடையா? Super super. ரெண்டே துணியிலேயே மேடையை முடிச்சு விட்டியே. வாங்க காவல்துறை ஐயா, வாங்கய்யா வாங்கய்யா. நீங்க இல்லைன்னா நாங்கள் இல்லையா? முதல்லாம் காவல்துறை அதிகாரி ஐயா ஈஸியாக ஏமாத்தலாம் நம்மலாம். லைசன்ஸ் இல்லை அதுலேயும் நீலி கண்ணீர் வடிச்சா மன்னிச்சு விட்டுருவாங்க. இப்போ நீ வந்து உருண்டு விரண்டாலும் செத்த ஒரே மிஷினு தான். 1500 ரூபா ஓட்டு விட்டபடியே வண்டியை விற்று கட்டி விட்டு வீட்டுக்கான்னு ஐஸை வாங்கி சப்பிட்டு போக வேண்டியது. காவல்துறை அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்க. எங்கன்னு வர்றாரு ஐயா? வர்றாரா? அப்படி வாங்கய்யா வாங்கய்யா வாங்கய்யா. துப்பாக்கி இருந்தா சுடுங்கய்யா வானத்தை நோக்கி. ஆளு விலகட்டும். கட்டழகன் கந்தசாமி அவன்தாம்மா,
ச ச ச ச.
காவல்துறை அதிகாரி வர்றாங்கம்மா.
ச ச ச ச.
வாங்க வாங்க மேடைக்கு வாங்க.
ஓ ஓ.
இரவுகள் பாராம உழைக்கிற தெய்வம் காவல்துறை ஐயாதே. ஐயா போகும்போது அதுல அந்த அவரை கடைசி போல ஓட்டுறாப்லையா.
ஒத்தக்கடை காதல் அதிகாரிகளுக்கு இந்த பொன்னாடையை போர்த்துக்கிறேன்.
அதான் இவங்களை மாதிரி அதிகாரிகிட்ட நான் பாராட்டு வாங்கணும். நீங்க நல்லா நடிக்கிறீங்கன்னு சொன்னார். இப்ப சொன்னதா இல்லை நாடகத்திலையா? ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க. இந்த இடியப்பம் கிட்ட ஒரு ஆள், இந்த அங்கிட்ட ஒரு ஆள் எதுக்கு எடுத்தாலும் கை தட்டுறாங்க. அண்ணன் தான் எதுக்கு தட்டுற பேப்பையா
அனைவருக்கும் வணக்கம். சார் வந்து நல்லா நடிக்கிறாங்க.
சாரா?
ஆமாம், எல்லாருக்கும் நன்றி.
அந்த அந்த முட்டை கண்ணன் லேசா பாத்தீங்களாயா தொங்கிருச்சியா? பாத்தீங்களாயா உங்களுக்கே மரியாதை இல்லாம மைக் எப்படி வச்சிருக்காங்கன்னு. வந்தாயா? ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
இது முடி வெட்டினே வெட்டலையாடா வேணும்.
சூடையை கமுத்து விட்ருக்காங்கண்ணே.
உண்மையிலே என் தம்பிகளெல்லாம் இன்னைக்கு மைசெட்டில் இரவு பகல் வராமல் உழைக்கிறாங்க. அவங்களுக்கு கூடிய சீக்கிரம் அவங்க ஓனர் ஆகணும். உண்மையிலே ஓனர் ஆகணும், நாங்கள் தெருவில் தெரியணும்ன்றே அவன். அதே உண்மை. உண்மை உழைப்பை ஒரு தொழிலே முழுமையாக செலுத்துபவன் ஒரு காலத்திலே முதலாளி ஆகலாம். நானே கை தட்டிக்கிறேன், நானே தட்டிக்கிறேன், நானே சிரிச்சுக்கிருவேன். மொத்தத்தில் இடியப்பம் என்னைக்கு இது பண்ணாங்களோ நான் லூஸ் ஆகிட்டேன். இடியப்பம், பருத்தி பால், ஏங்க வணக்கண்டா உள்ள அவன் கொய்யாப்பழம் சமோசை. இது நாடகமா மாடுதானே பஸ் தான் நாடகம். சிரிக்கணும், நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். இது நக்கலுக்கு.
நீ தாடா சிரிக்க சொன்ன.
அந்த சிரிப்பு வேற. ஆனா என்ன சிரிச்சாலும் விழாக்க வண்டி மட்டும் சிரிக்க மாட்டாங்க. ஏன்னு காசு வங்கொலையா போச்சாடான்னு. இது தெரியாம ஒரு நாள் கூகுள் பேல நாடை வாங்கிவிட்டேன். அதுக்கு தப்பா இப்போ வேணாம்ன்றேன். கூகுள் பேல நாடை வாங்கி அந்த ஆள் 15,000 போட்டுக்கிட்டு செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். நானும் ஊரை மேப்பில் ஓட்டு தேடி கண்டுபிடிச்சி ஊருக்கு போயிட்டான். போய் நாடகம் முடிச்சதுக்கப்புறம் காலையில் போய் கதவை தட்டி கேட்குறேன் வீடு வீடா, இந்த நம்பருக்கார் யாருன்னு தெரியுதான்னு. காசு தள்ளங்க. அதில் ஒரு கிழவி சொன்னுச்சு, அது நல்லா இருக்கணும். ஆத்தா காசு தள்ள, நாடக காசு பேசினாலும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். எந்த புருஷன்ட்ட பேசினே அவன்கிட்ட வாங்கிட்டு போ. எந்த புருஷன்டுச்சு அவனுக்கு பிறந்தவன் தான் இவன். ஒரே.